ஏழாம் தூதனின் மறுபதிப்பு எண் நானூற்றி எண்பத்தி ஐந்து. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றாம் வருஷம் மே மாதத்தில் பதிலால் தொடர்புடைய கேள்விகள் என்ற தலைப்பில் கேள்வி: மரணத்தில் இயேசு மனிதனுக்கு பதிலால் ஆவாரானால் நமக்காக அவர் தமது ஜீவனை பதிலாக இருந்து கொடுத்தது முதற்கொண்டு இன்னும் மனிதன் ஏன் மரித்துக் கொண்டே இருக்கின்றான்? மனிதர்கள் தொடர்ந்து மரித்துக் கொண்டிருப்பது அவரது நோக்கத்திற்கு எதிரான காரியம் அல்லவா? ஏனெனில் தேவன் நீதியுள்ளவர் என்றால் அவரால் ஒரே ஆதாமின் பாவத்திற்காக பாவியையும் அவனுக்கான பதில் ஆளையும் விடாது வைத்திருக்க கூடாது. பதில்: இயேசு நம்முடைய பிரதிநிதி என அல்லது பதில் ஆளாக நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார் என்று மாத்திரம் வேத வாக்கியம் கூறாமல் நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டோம் என்றும் கூறுகின்றது. மற்றும் இக்காரியத்தினை முழுமையாய் புரிந்து கொள்ள வேண்டுமெனில் இதற்கே உரிய முக்கியத்துவத்தினை இதற்கு நாம் கொடுத்திட வேண்டும். மீட்கப்பட்டதான தேவனுடைய பிரமாணமானது நமக்கு எதிராய் சாற்றியுள்ளதான தண்டனையை இயேசு தாமே சந்தித்தார் என்ற விதத்தில் இயேசு மனிதனுக்காக பதில் ஆளானார். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. இதன் விளைவாக தேவன் இனி ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லை, ஏனெனில் கிறிஸ்துவே மரித்திருக்கின்றார். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படும் காரியமானது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் இப்பொழுது கேள்வி என்னவெனில், நீதி பிரமாணம் திருப்திப்படுத்தப்பட்டாயிற்று என்றால் எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவரை போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் மரணத்துக்கு அதிகாரியான மரண தண்டனையை நிறைவேற்றுபவன் பிசாசானவன் உடனடியாக ஏன் தடுத்து நிறுத்தப்படவில்லை என்பதேயாகும். இந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்க நாம் நினைவு கூற வேண்டியது என்னவெனில், கிறிஸ்துவனுடைய வேலையும் சித்தமும் பிதாவினுடையதாக இருப்பினும் நாம் பார்த்து கொண்டிருக்கும் விஷயத்திலும் கூட சட்ட ரீதியான கோணத்தில் பார்க்கையில் மனிதர்கள் இப்பொழுது பிதாவுக்கு கட்டுப்பட்டவர்களாய் இல்லாமல் மாறாக அவர்களை கிரயத்துக்கு கொண்டவராகிய அவரது குமாரனுக்கு கட்டுப்பட்டவர்களாய் இருக்கின்றார்கள் என்பதே ஆகும். ஆகையால் சத்துருவானவன் இன்னமும் அவனது வேலையில் குறுக்கிடப்படவில்லை என்ற காரியத்தினை எவ்விதத்திலும் யெகோவா தேவன் அநீதி செய்திட்டார் என்று குற்றமாக சாற்றிட முடியாது. மற்றும் கிரயத்துக்கு கொண்டவராக இயேசுவுக்கும் எதிராகவும் குற்றமாக சாட்டிட முடியாது. இயேசு தம்முடைய அதிகாரத்தை செயல்படுத்துவதற்கும் அனைவரையும் விடுவிப்பதற்குமான தம்முடைய நோக்கத்தினை தம்முடைய ஏற்ற வேளையில் செய்திடுவார் என்று தெரிவித்துள்ளார். இன்னுமாக நமக்கு ஜீவிக்கும் உரிமையை பெற்று தந்தவர் அதை அவர் உடனடியாக வழங்காததினால் யாராகிலும் அவரை குற்றஞ்சாட்டிடக் கூடுமா? நமக்கு காரணம் தெரியவில்லை என்றாலும் தாமதத்திற்கு அவர் சில நல்ல காரணங்களையே கொண்டிருக்க வேண்டும் என்பதில் நமக்கு நிச்சயமே. ஏனெனில் அவர் நம்மேல் அன்பு கூர்ந்து மனதுருகினார் என்பதை நாம் நினைவு கூறுகின்றோம். காரணம், யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில், ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை.
கடந்த காலங்களிலெல்லாம் ஆயிரம் ஆயிரமான நமது சகோதரர்கள் ஏன் எதற்காக என்று தெரியாமலேயே அவரது ஞானத்தையும் அன்பையும் விசுவாசித்தது போன்று நாமும் விசுவாசிக்க கூடும் என்றாலும் தேவன் அதிகதிகமாய் தம்முடைய திட்டங்களை நமக்கு வெளிப்படுத்துவதற்கு சித்தமாய் இருக்கிறதும் இயேசு சட்டப்பூர்வமாக மரணத்தை ஜெயம் கொண்டு மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோள்களை திறப்பதற்கான அதிகாரத்தினை பெற்றிருந்த பிற்பாடும் இன்னமும் மரணமும் ஆளுகை செய்ய அனுமதிக்கப்படுவதற்கான காரணத்தை நமக்கு வெளிப்படுத்துவதற்குமான காலப்பகுதியில் நாம் ஜீவிப்பதினால் நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறவர்களாய் இருக்கின்றோம். இதை குறித்து வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோள்களை உடையவராய் இருக்கிறேன். மரணத்தினாலும் இதற்கு காரணமுமான பாவத்தினாலும் கெடுக்கப்படுவதற்கு முன்னதாக காணப்பட்ட மனிதனுடைய பூரண சுபாவத்தின் இடத்திற்கு மனுக்குலத்தை சீர்பொருந்த பண்ணுவதற்கு மாத்திரம் தேவன் நோக்கம் கொண்டிராமல் இன்னுமாக மனுஷர்கள் மத்தியிலிருந்து சிறு மந்தையினரை தெரிந்து கொள்வதற்கு கூட தேவன் நோக்கம் கொண்டிருந்தார். இந்த சிறு மந்தையினர் மனித சுபாவத்திலிருந்து திவ்ய சுபாவத்துக்கு மறுரூபம் அடைவது மூலம் புது சிருஷ்டிகளாகவும் உயர்த்தப்பட்டுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை போன்று காணப்பட்டு அவரது வேலையிலும் மகிமையிலும் அதிலும் விசேஷமாக மனுக்குலத்தை சீர்பொருந்தும் வேலையில் பங்காளிகளாக காணப்பட வேண்டும் என்பதும் கூட தேவனுடைய நோக்கமாய் இருந்தது. அவரது சிங்காசனத்திலும் வேலையிலும் பங்கடையும் இந்த சிறு மந்தையினர் மணவாட்டி திரும்ப கொடுத்தலின் காலங்கள் ஆரம்பமாவதற்கு முன்னதாக முதலாவது தெரிந்தெடுக்கப்பட வேண்டும். இல்லையேல் அவளால் பங்கடைய முடியாது என்பதை இப்பொழுது அனைவராலும் காண முடிகின்றது. ஒருவேளை இயேசு மனிதர்களை மீட்டுக் கொண்ட உடனே அவருக்கு சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்ட திறவுகோள்கள் கொடுக்கப்பட்ட உடனே அவர் மனிதர்களை சீர்பொருந்த ஆரம்பித்திருப்பாரானால் இது அவரது மணவாட்டியாகவும் வேலையில் துணைவியாகவும் இருக்கத்தக்கதாக கற்புள்ள கன்னியை தெரிந்தெடுக்கும் பணியை தடை பண்ணி இருந்திருக்கும். இயேசு தம்முடைய மகா வல்லமையையும் ஆளுகையையும் கையில் எடுக்கையில் தேவ கிருபையினால் நாமும் அவரோட கூட மகிமையடைந்து வரவிருக்கும் அனைத்துக்குமான திரும்ப கொடுத்தலுக்கு நிழலாய் மாத்திரம் காணப்பட்டதான தம்முடைய அற்புதங்கள் தொடர்புடையதாய் யோவான் பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் இவைகளை பார்க்கிலும் பெரிதான கிரியைகளையும் செய்வான் என்று வாக்களிப்பதற்கு ஏற்ப அவர் தம்முடைய வல்லமையை செயல்படுத்துவதில் நாமும் பங்கடைவோம் என்று இயேசு விசுவாசித்தவராக இயேசு தமது மகா வல்லமையை பயன்படுத்துவதில் தாமதிக்கும் காரியமானது தேவனுடைய திட்டத்தில் இடம் பெறுவதனால் நாம் மகிழ்ச்சி கொள்கின்றோம், மிகுந்த மகிழ்ச்சி கொள்கின்றோம். மணவாட்டி தெரிந்தெடுக்கப்பட்டு திரும்ப கொடுத்தல் வேலைக்கான காலம் வருவது வரையிலும் ஏன் இயேசு தமது முதலாம் வருகையை தாமதிக்கவில்லை என்ற கேள்வி எழும்பலாம். இதுவும் நமது முந்தின கேள்வியும் தொடர்புடையதாக காணப்படுவதனால் நாம் எங்கு அதற்கு பதிலை பதிவு செய்கின்றோம். இயேசுவோட கூட திவ்ய சுபாவத்திலும் மகிமையிலும் நாம் பங்கடையத்தக்கதாக இயேசுவோட கூட நாம் மனுஷ சுபாவத்தை பலி செலுத்துவது மாத்திரம் போதாது.
நமது மனுஷ சுபாவமானது அபூரணமானதாகவும் ஆதாம் மூலமாக ஏற்கனவே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டதாகவும் காணப்படுவதினால் அது கரைதிரையற்ற பலி செலுத்தப்படுகிற யெகோவா தேவனின் பலிபீடத்தில் அங்கீகரிக்கப்படத்தக்கதான பலியாகுவதற்கு முன்னதாக ஆக்கினைக்குள்ளான நீதியினின்று விலை கொடுத்து வாங்கப்படுவது அல்லது மீட்கப்படுவது அவசியமாகும். ஆகையால் இயேசுவினுடைய பலியிலும் மகிமையிலும் பங்கடைவதற்கான அழைப்பு சபைக்கு வருவதற்கு முன்னதாக நம்முடைய பாவங்களுக்கான மீட்கும் பொருளென இயேசுவினுடைய பலி அவசியமாய் உள்ளது என்று உடனடியாக புரிந்து கொள்ளப்படலாம். ஈடுபலிக்கும் திரும்ப கொடுத்தலுக்கும் இடையில் சிறு மந்தையினர் அவரது பலியில் பங்கடையத்தக்கதாக காலங்கள் பல கடந்து செல்ல வேண்டியுள்ளது என்பது மாத்திரமல்லாமல் அந்த ஒரு கால பகுதியில் தான் தீமையும் ஆளுகை செய்ய வேண்டும். ஒரு கணம் யோசித்து பாருங்கள். ஒருவேளை நமது அதிபதி இப்பொழுது ஆளுகை செய்கின்றார் ஆனால் மற்றும் நன்மை செய்தலுக்கு பலனும் தீமை செய்தலுக்கு தண்டனை முதலானவை வழங்கப்படுகின்றது என்றால் சிறு மந்தையினர் தீமையினால் சோதிக்கப்படுவதற்கும் பரீட்சிக்கப்படுவதற்கும் வாய்ப்பிராது மற்றும் நீதிக்காகவும் சத்தியத்திற்காகவும் தங்களையே பலி செலுத்திடுவதற்கும் வாய்ப்பிராது. இப்படியாகவே இயேசுவினுடைய பலியின் விஷயத்திலும் கூட காணப்பட்டிருக்கும். அப்போது தீமையின் ஆளுகை காணப்படவில்லை எனில் அவர் சத்தியத்துக்கு சாட்சி பகர்ந்த காரியமானது எந்த புறக்கணிப்பையும் நிந்தனைகளையும் முட்களையும் அல்லது சிலுவையையும் அல்லது மரணத்தையும் கொண்டு வந்திருக்காது. ஆயிரம் வருட யுகத்தின் போது கிறிஸ்துவினுடைய ஆளுகையின் கீழ் தீமை நன்மையினால் வெல்லும் வாய்ப்பிராது. ஏனெனில் அப்போது தீமையின் ஆளுகையானது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு நீதியின் ஆளுகையானது ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். பாவங்களை விட்டுவிடுவதை, அதாவது தீமை செய்வதை, குடிப்பழக்கத்தை, கெட்ட நடத்தை முதலானவற்றை தொடாமல் இருப்பதே பலி என்று கருதுகின்றவர்களால் நம்முடைய நிலைப்பாட்டினை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யார் பலியினை மனுஷிக உரிமைகள், ஸ்லாக்கியங்கள், சௌரியங்கள் மற்றும் நலன்கள் ஆகியவற்றை ஒப்புக் கொடுத்தல் மற்றும் தியாகம் செய்தல் என்று காண்கின்றார்களோ அவர்களே இம்மாதிரியான பலியானது தீமையான சூழ்நிலைகள் நிலவும் போதே சாத்தியமாகுகின்றது என்பதை புரிந்து கொள்வார்கள். ஆகையால் சுவிசேஷ யுகமானது கர்த்தருடைய அனுக்கிரக வருஷமாய் இருக்கின்றது. இந்த கால பகுதியிலேயே முறையாய் ஏறெடுக்கப்படுகின்றதான பலிகள் அனைத்தையும் தேவன் ஏற்றுக்கொள்கின்றார். நிழலாய் செய்வதற்கே ஒழிய மற்றபடி இந்த யுகத்திற்கு முன்னதாக இப்படியானதொரு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஈடுபலியானது அதுவரையிலும் கொடுக்கப்படாததினாலும் அனைவரும் பாவிகள் என மரணம் எனும் ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாக காணப்பட்டதினாலும் பலி செலுத்துவதற்கான வாய்ப்பு இந்த யுகத்திற்கு முன்னதாக கூடாததாய் இருந்தது உண்மைதான். சிலர் தேவனுடைய கிருபையின் திட்டத்தினை விசுவாசித்தவர்களாக, பாவங்களுக்கான விசேஷித்த பலிகளை குறித்து உய்ந்துணர்ந்தவர்களாக, எதிர்நோக்கினவர்களாக காணப்பட்டு விசுவாசத்தினாலே பலனை ஏற்றுக்கொண்டவர்களானார்கள். இயேசு பாவங்களுக்கான தம்முடைய பலியை நிறைவேற்றி அதை நம்முடைய பாவங்களுக்கான ஈடுபலி விலைக்கிரயம் என முன் வைப்பதற்கு முன் வரையிலும் தேவன் பாவத்தை நிஜமாய் ரத்து செய்யப்பட்டதாக கருதவில்லை என்ற காரியமானது பெந்தெகோஸ்தே நாள் வருவதற்கு முன்பு வரை இயேசுவின் சீசர்களை கூட யெகோவா தேவன் பலிகளாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற உண்மையிலிருந்து உறுதிப்படுகின்றது.
இயேசு அங்கீகரிக்கப்படத்தக்க பலியாக காணப்பட்டார். ஏனெனில் அவரில் பாவம் எதுவும் இல்லை. இந்த யுகத்தில் அவரது ஈடு பலியினை ஏற்றுக்கொண்டு அவரது பலியில் பலன்களில் இப்பொழுது பங்கடைபவர்கள் பாவம் மற்றும் அதன் ஆக்கினை தீர்ப்பினின்றும் விடுவிக்கப்பட்டவர்களாக கருதப்படுகின்றனர். பாவத்தினின்று விடுவிக்கப்பட்டவர்களாகிய இவர்களும் அங்கீகரிக்கப்படத்தக்கதான பலிகளாக கூடும். அதாவது கர்த்தருடைய அனுக்கிரக வருஷம் நீடிப்பது வரையிலும் பிரியமானவருக்குள் அங்கீகரிக்கப்படுபவர்களாக கூடும். சுத்திகரித்தல் மற்றும் பலி செலுத்துதல் அல்லது நீதிமானாக்கப்படுதல் மற்றும் பரிசுத்தமாக்கப்படுதல் எனும் இந்த பிரமாணத்திற்கேற்ப சிறுமந்தை, மணவாட்டி, ஆட்டுக்குட்டியானவரின் மனைவி தெரிந்தெடுக்கப்பட்ட பிற்பாடு பலி செலுத்துவதன் மூலம் சுபாவ மாற்றம் அடைவதற்கான விசேஷித்த அழைப்பானது, அதாவது பரம அழைப்பின் பரலோக அழைப்பானது நிறைவு பெறும். அடுத்த யுகத்தின் போது காணப்படுகின்றதான பரீட்சையின் நிலைமைகளானது இப்பொழுது இருப்பதை காட்டிலும் மிகவும் சுலபமானதாய் இருக்கும். மற்றும் அவர்களுக்கான கிரீடமானது மகிமையானதாய் இருப்பினும் நாம் எந்த கிரீடத்திற்காய் ஓடிக்கொண்டிருக்கின்றோமோ அந்த கிரீடத்தை காட்டிலும் குறைவான மகிமையுடையதாகவே இருக்கும். அவர்களது நோக்கம் மனித சுபாவத்தில் பூர்ணமடைதல் ஆகும். நம்முடையதோ திவ்ய சுபாவத்தில் பூர்ணமடைதல் ஆகும். ஒன்று பரலோக சாயல், மற்றொன்று மகிமையான பூமிக்குரிய சாயல் ஆகும். பரலோகத்திற்குரிய மகிமை என்பது ஒரு காரியமாகவும் பூமிக்குரிய மகிமை என்பது இன்னொரு காரியமாகவும் காணப்படுகின்றது. முதல் மனிதனுக்கும் மற்றும் அவரது மனைவிக்கும் கொடுக்கப்பட்டிருந்த மகிமையும் ஆளுகையும் திரும்ப கொடுக்கப்படுகையில் மனிதன் மீண்டுமாக தேவ தூதரிலும் சற்று சிறியவன் ஆக்கப்படும் நிலைமையிலேயே வைக்கப்படுவான் என்ற காரியமானது நமது கர்த்தராகிய இரண்டாம் ஆதாமுக்கான மற்றும் அவரது மனைவிக்குமான உன்னதமான மகிமையையும் அவர் தேவ தூதர்களுக்கும் மேலானவராய் வைக்கப்பட்டிருப்பதையும் முழங்கால் யாவும் அவருக்கு முடங்கவும் நாவுகள் யாவும் அவரை அறிக்கை பண்ணவும் செய்யப்பட்டிருப்பதையும் மங்கலாய் விளக்குகின்றதாய் இருக்கின்றது. இந்த விளக்கவுரைக்கு ஆதாரமாக சில வேத வசனங்களை வாசித்தறியலாம். சங்கீதம் எட்டு ஐந்து. நீர் அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். மற்றும் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் மற்றும் பத்தாம் வசனம். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும். மேலும் எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் இவர் தேவ தூதரை பார்க்கிலும் எவ்வளவு விசேஷித்த நாமத்தை சுதந்திரித்துக் கொண்டாரோ அவ்வளவு அதிகமாய் அவர்களிலும் மேன்மையுள்ளவரானார். மற்றும் இதை குறித்து ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் தேவ தூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறிவீர்களா?